ஓம் நம சிவாய.
நாராயண நாராயண.
நம சிவாய.
ஆஹாஹாஹாஹா.
மகேஸ்வராய நமஹ.
ஆசிரியர் பெருமக்கள், மேலாளர்கள், சாமினி அம்மாக்கள், சுருக்கமாக சொல்லப்போனால் இன்று இந்த இடம் சரஸ்வதி கடாட்சமாக அல்லவா காட்சி தருகிறது. நாராயண நாராயண. வைகுண்ட லோகத்திற்கு செய்தி வந்தது என்று பூவுலகில் அமிர்த விஸ்வ வித்யாபீடத்திலே ஒரு பண்பாட்டு பயிற்சி பட்டறை வகுப்பு நடப்பதாகவும் அனைத்து ஊர்களிலிருந்து ஆசிரியர் பெருமக்கள் வந்து குவிந்திருப்பதாகவும் செய்தி வந்தது.
ஓம் நம சிவாய. ஓம்
மிகவும் ஆவலோடு நானும் அந்த பண்பாட்டு பயிற்சி பட்டறையிலே கலந்து கொள்வதற்காக ஓடோடி வந்திருக்கின்றேன். நாராயண நாராயண. சரி, அந்த பண்பாட்டு பயிற்சி பட்டறையின் விவரத்தை யாரிடம் கேட்கலாம்? ஆ, அதோ அங்கே ஒரு மானிடன் இருக்கிறான், அவரிடமே கேட்போம். மானிடா, ஏ மானிடா.
யாரது? சுவாமியே, யார் நீங்கள்?
நான் தானப்பா நாரதன்.
நாரதரா?
ஏன்?
இப்படிப்பட்ட நாரதரை நான் இதுவரை கண்டதில்லையே. மீசை வைத்த நாரதர்.
ஓ, அதுவா? அதற்கென்று ஒரு காரணம் இருக்கிறது அப்பனே.
என்ன காரணம்?
என்னவென்றால், தமிழ்நாட்டிலே தமிழன் என்று ஒத்துக்கொள்ள வேண்டுமானால் ஒரு சில அரசியல்வாதிகளிடம் சர்டிபிகேட் வாங்க வேண்டும். இந்த மீசை தான் அந்த சர்டிபிகேட். புரிகிறதா?
புரிகிறது, புரிகிறது,
ஆ, ஒருவேளை இந்த மீசை இல்லாமல் நான் வந்திருந்தால் என்னையும் வடநாட்டு கடவுள் வந்தேரி கடவுள் என்று துரத்தி இருப்பான். நாராயண நாராயண.
புரிகிறது. நாரதரே, வணங்குகின்றேன். வர வேண்டும், வர வேண்டும் நாரதரே. தாங்கள் சரியான தருணத்தில் தான் வந்திருக்கிறீர்கள். ஏனென்றால்
ஏன்
இங்கே கன்னியாகுமரி ஆசிரிய பெருமக்களால் மிக பெரிய ஒரு கலை நிகழ்ச்சிகளை நடத்த இருக்கிறார்கள்.
அப்படியா?
ஆம் நாரதரே, அதற்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு பஞ்சமகா யக்ஞம்.
ஆஹாஹாஹா, அருமையான தலைப்பு, அருமையான தலைப்பு. நாராயண நாராயண.
நன்றி நாரதரே.
இன்றைய காலகட்டத்தில் இங்குள்ள மக்கள் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய தலைப்பு. நாராயண நாராயண.
நாரத மகரிஷியே, நம் ஆசிரிய பெருமக்களுக்கு பஞ்சமகா யட்சத்தை பற்றி நாங்கள் கூறுவதை விட நாரத மகரிஷியே உங்கள் திருவாய் மொழியால் கூறினால் மிகவும் பொருத்தமாக இருக்கும்.
அதற்கென்ன, கூறிவிட்டால் போயிற்று. நாராயணா. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்கள். சந்தேகம் கேட்பதில் இவர் இருக்கிறாரே,
நாரதரே, சந்தேகம் அதிகமாக இருக்கிறது.
கேளுங்கள். நாராயணா. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்கள். சந்தேகம் கேட்பதில் இவர் இருக்கிறாரே.
நாரதரே, சந்தேகம் அதிகமாக இருக்கிறது.
கேளுங்கள்.
நாரத மகரிஷியே, யக்ஞம் என்றால் என்ன?
யக்ஞம் என்றால் வேள்வி. அதாவது இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியிலிருந்து தனக்கு தேவையான எவ்வளவோ பொருள்களை எடுத்துக்கொள்கிறான். அவ்வாறு எடுத்துக்கொள்ளும் மனிதன் பதிலுக்கு இந்த பூமிக்காக ஏதேனும் செய்ய வேண்டும் அல்லவா?
ஆம்.
அவ்வாறு செய்வதற்கு பெயர்தான் யக்ஞம். அதாவது இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பங்கிற்கு ஐந்து கடமைகளை கண்டிப்பாக அவன் செய்ய வேண்டும்.
ஐந்து கடமைகளா?
ஆ, அதைத்தான் பஞ்சமகா யக்ஞம் என்று சொல்வார்கள். முதலாவதாக தேவ யக்ஞம், பித்ரு யக்ஞம், மனுஷ்ய யக்ஞம், பூத யக்ஞம், கடைசியாக பிரம்ம யக்ஞம்.
நாரத மகரிஷியே,
அதிகமாக சொல்லாது, நானே சொல்லிவிடுகிறேன்.
கூறிவிடுங்கள்.
அதாவது முதலாவதான தேவ யக்ஞத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த உலகை படைத்து காத்து ரட்சிப்பது யார்?
இறைவன்.
சரியாக சொன்னாய். அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லும் விதமாக ஒவ்வொரு மனிதன் அந்த இறைவனுடைய புகழை பாடி துதித்து தன்னுடைய கடமையை செய்ய வேண்டியது இருக்குல்லவா? அதற்கு பெயர்தான் தேவ யக்ஞம். வெறுமனே பாடி துதித்து பஜனை பாடிக்கொண்டு இருந்தால் மட்டும் போதாது. ஒருவேளை தான் வணங்கும் இஷ்ட தெய்வத்தை யாராவது கேலியோ கிண்டலோ செய்தால் அவனுக்கு தக்க பதிலடி கொடுப்பது கூட தேவ யக்ஞம் தான். அதாவது ராம சேவையில் அனுமனாக இருந்தால் மட்டும் போதாது, ராம சேனையிலும் அனுமானாக இருக்க வேண்டும். நாராயணா. அவ்வாறு இருந்தால் அந்த அனுமனைப் போல நாமும் ஆண்டவனாக ஆகலாம், அந்த ஆண்டவனையே ஆளலாம்.
புரி புரி புரிகிறது மகரிஷியே, புரிகிறது.
நாராயணா.
உண்மைதான், உண்மைதான். இறைவனையே தன் அன்பினால் ஆண்டாள் ஒரு பெண். அவள் மனம், மொழி, மெய், சித்தம் எல்லாவற்றிலும் குடிகொண்டிருந்தது எம்பெருமான் பெருமாள்தான். அவளும் பெருமாளே பெருமாளே என்று அழைக்கும் பொழுது அந்த பெருமாளே உருகி போனாராம். உண்மைதான். உலகத்தையே காத்து வந்த இறைவன் தன் அன்பினால் ஆண்ட ஆண்டாள் நாச்சியாரின் திரு நடனத்தை தான் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம்.
ஆண்டாள் நாச்சியாரே வருகிறார்களா?
ஆம் நாரதரே,
நாராயண நாராயணா. அவர்களுடைய நடனத்தை நானும் காணலாமா?
இருவருமே சேர்ந்து காணலாம்.
எங்கு உட்கார்ந்து காணலாம்?
வெளியிலிருந்துதான்.
வெளியிலா? நாராயண நாராயண.